அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. Welcome back to Tamil Islamic Dawah. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹால நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க. அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய jummah நாளினுடைய இந்த நேரத்தில் நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கும்போது உங்களுடைய பல நாள் துவாவையும் அல்லாஹத்தில் வேகத்தில் கபூலாக்குவான். இன்னும் நீண்ட நாளாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்க, அந்த பிரச்சனை தீரணும்னு நீங்கள் நினச்சி அல்லாஹ்விடத்தில் இந்த துவா கேட்டாலும் அந்த துவாவும் கபூலாகும். உங்களுடைய தேவைகளை நொடியில் நிறைவேற்றி தரக்கூடிய ஓதிய கைகள் இறங்கும் முன் அல்லாஹத்தாலா உங்களுடைய க துவாக்களை கபூல் செய்யக்கூடிய ஒரு சிறந்த திக்ரு தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ் புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், கவலைகள், துயரங்கள்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்கள்லேருந்து அல்லாஹத்தில் நம்மளை பாதுகாப்பான். இன்னும் அந்த பிரச்சனையை நீக்க வைப்பான். இன்னும் ஒரு சிலருக்கு தேவைகள், என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்களுக்காக வேண்டி நம்ம காத்துட்ருப்போம். எதிர்பார்த்துட்ருக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயங்களை அல்லாஹத்தில் நடத்தி காட்டணும்னு நம்ம நிறைய நாள் ஆசைப்பட்டுட்ருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்கள் அல்லாஹத்தில் வேகத்தில் நடத்தி காட்டக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமல் தான் இந்த அமல். இன்ஷால்லா ஒரே இருப்பில் நம்மளுடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹத்தில் கபூல் செய்யக்கூடிய திருக்குர்ஆனினுடைய ஒரு சிறப்பான ஒரு துவாவை பற்றி தான் இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இன்றைய நாள் நமக்கு jummah நாளாக இருக்குது. இதை விட சிறந்த ஒரு நாள் நமக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா சூரியன் உதிக்கக்கூடிய நாட்கள்லேயே மிக சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள்னு நமக்கு ஹதீஸில் வருது. மாஷா அல்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நாளை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய உம்மத்துகளாகிய நமக்கும் அல்லாஹத்தில் ஒரு சிறந்த ஒரு நாளாக நமக்கு படைச்சிருக்கான். இந்த நாளில் நிறைய விஷயங்களை அல்லாஹத்தில் முக்கியமான விஷயங்கள்லாம் நடத்தி காட்டியிருக்கான். அப்போது இந்த jummah நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மொதல் விஷயம் உணரணும். இந்த jummah நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு அடியான் கையேந்தி கேட்கும்போது அந்த கைகளை அல்லாஹத்தில் நிரப்பமாக்கி கொடுக்குறான்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்குறுதி கொடுத்த ஒரு விஷயமாக இருக்குது.
இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்ம அதிக அதிகமாக செலவாத்து ஓதணும். நம்ம ஓதக்கூடிய செலவாத்துகள் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எடுத்து காட்டப்படுது. இன்னும் அதிக அதிகமாக அமல்களால் அலங்கரிக்கணும். இன்னும் நம்ம அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம இந்த ஒரு விஷயங்களை, துவாக்களை, தேவைகளை, நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம அல்லாஹ்விடத்தில் முறையிடணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு அமல்களால் அலங்கரிக்கணும் இந்த ஜும்மாவுடைய நாள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? நம்ம செய்யக்கூடிய அமல்கள் சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு நம்ம அமல் செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜும்மாவுடைய நாள் நமக்கு துவா கபூலாகக்கூடிய நாள்ன்றதை நம்ம மனசில் நினச்சி இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்கும்போது அந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்குறான். இன்னும் இந்த துவா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன ஒரு துவா. இந்த ஒரு அமலை நம்ம எப்படி செய்யணும், எந்த முறையில் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்னும் சொல்லப்போனால் இந்த சிறப்பான வசனத்தை நம்ம துவா கேட்கறதுக்கு முன்னாடி இதை ஒரு தட ஒரு தடவை கேட்டுட்டு துவா கேட்டு பாருங்கள். அல்லாஹத்தில் ரொம்ப ரொம்ப நமக்கு துவாக்களுக்கு பதில் சொல்லுவான். இன்னும் நீண்ட நாளாக நம்ம துவா கேட்டுட்ருக்கோம், அந்த துவா கபூல் ஆகலை அப்படின்றவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்டு, அதுவும் இந்த ஜும்மாவுடைய நாளை நீங்கள் கேட்டு பாருங்கள், அல்லாஹத்தில் கபூல் ஆக்குவான். பல நாட்களாக கேட்கிறோம், ஆனால் நிறைவேறலை அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் வருத்தப்படுவோம். அப்படிப்பட்ட வருத்தம் நம்மளுக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா அல்லாஹத்தாலாவுக்கு தான் தெரியும் நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுத்தா நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. அதனால படைச்ச ரப்பு இடத்துல ஒப்படைச்சு அல்லாஹ் இடத்துல அதிகமாக துவா செய்யுங்க. எந்த தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுவும் இந்த ஜும்மாவுடைய நாளில் ஃபஜர்லேருந்து கூட நீங்கள் இந்த ஒரு துவாவை அதிகமாக கேட்கலாம். யார் கேட்ட துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட துவா. இதை பொருளுணர்ந்து ஓதுனீங்க அப்படின்னா நிறைய பலன்கள் இருக்குது. இன்னும் சோதனைகள், கஷ்டங்கள், கவலைகள்லேருந்து நம்ம தீராத கண்ணீரோட கவலையோடு இருக்கோம் அப்படின்றவங்க இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓத முயற்சி செஞ்சு பாருங்கள். அல்லாஹத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நடத்தி காட்டுவான். கண்டிப்பாக இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்நாளில் கஷ்டத்தையே தரமாட்டான். இன்னும் கவலைகள், கண்ணீர் வரும் அந்த சந்தர்ப்பத்தையே ஏற்படுத்த மாட்டான். அல்லாஹிடத்துல கையேந்தி கேட்டு பாருங்கள். மொதல் விஷயம் சலவாத்து. அதாவது அமலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அமலை முடிக்கிறதுக்கு முன்னாடியும் முன்பின் சலவாத்து பதினோரு முறை ஓதிக்கோங்க. மொதல் விஷயம், இப்போ அமலை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றதுனால ஒரு மு பதினோரு முறை சலவாத்து, உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்தை இன்ஷால்லா பதினோரு முறை ஓதிக்கோங்க. இன்றைய ஜும்மாவுடைய நாளில் ஜும்மா தொழுகை முடிஞ்ச ஆண்கள் இந்த ஒரு அமலை பள்ளியிலேருந்தே செஞ்சாலும் பரவாயில்ல. பெண்களாக இருந்தோம் அப்படின்னா இந்த ஜும்மாவுடைய நாளில் அசரை தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரு அமலை நீங்கள் செய்கிறதுக்கு அந்த வக்த தொழுகையை நீங்கள் நிறைவேற்றிடுங்க. நிறைவேற்றி முடிச்சுட்டு அதே அமர்வில் ஒரே இருப்பில் இன்ஷா அல்லாஹ் பதினோரு முறை சலவாத்து ஓதுங்க. பதினோரு முறை சலவாத்து ஓதி முடிச்சுட்டு அல்லாஹத்தாலாவினுடைய மிகப்பெரிய இஸ்மான, இன்னும் நாளை மறுமையில் அல்லாஹத்தாலா நற்கூலியை வழங்கக்கூடிய, இன்னும் நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய இஸ்மான யா ஹன்னான் யா மன்னான் யா அல்லாஹ், யா ஹன்னான் யா மன்னான் யா அல்லாஹ் இதனுடைய பொருளே யா ஹன்னான் அப்படின்னா தன் அடியார்களிடம் கருணை காட்டுபவனே, யா மன்னான் அப்படின்னா கொடுப்பதில் மகத்தானவனே. எவ்வளோ ஒரு அர்த்தம் வாய்ந்த பொருள் வாய்ந்த ஒரு துவா பாருங்கள், இஸ்மு பாருங்கள். யா ஹன்னான் யா மன்னான் யா அல்லாஹ் அப்படிங்கிறத குறைஞ்சபட்சம் ஒரு நூறு முறை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு அதே அமர்வில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன துவான்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து சூரத்துல் பக்கரால குர்ஆனில் நூற்றி இருபத்தி ஏழாவது நூற்றி இருபத்தி எட்டாவது வசனமாக இருக்குது. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இதில் அல்லாஹ்வினுடைய இஸ்மு இருக்குது, தவாப் ரஹீம் அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ்வினுடைய இஸ்மு. இன்னும் உங்களுடைய கண்ணீரை இந்த ஒரு துவாவின் மூலம் தொடச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான துவா. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் அல்லாஹத்தாலா ஏற்றுக்கொள்வானாக அப்படின்ற பொருள் கொண்டது. இன்னும் சொல்லப்போனால் இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி அல்லாஹத்தாலா அவங்களுடைய அமல்களை அவங்களுடைய அவங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயங்களும் அல்லாஹத்தாலா கபூலாக்கினா இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் குறைஞ்சபட்சம் நூறு முறை ஓதிக்கோங்க. நூறு முறை பெருசாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தி ஒரு முறையாவது ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சலவாத்தை பதினோரு முறை ஓதி முடிச்சுட்டு நேராக சஜ்தாவில் போயிருங்க. போய் துவா கேளுங்க. இதில் யா ஹன்னான் யா மன்னான் யா அல்லாஹ் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இதற்கு ஒரு வரலாறே இருக்குது. அதாவது நாளை மறுமையில் அல்லாஹிடத்தில் ஒரு அடியான் வந்து நிற்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களாம், இந்த அடியான் இடத்துல எந்த ஒரு அமலும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மன்னிக்கிற அளவுக்கு எந்த ஒரு அமலுமே இல்லை இவன் பட்டியலில் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹத்தாலா சொல்லுவானா, அப்படி இல்லை, நான் வந்து இந்த அடியான் ஓதுனதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் கூட அறிய மாட்டாங்களாம் அவங்க ஓதுனதை அல்லாஹத்தால அறிஞ்சிருப்பானாம். அவங்க நரகவாதின்னு அந்த அடியான் நரகவாதின்னு சொல்லி இழுத்துட்டு போகிற அந்த வேலையில் நம்ம அல்லாஹத்தால என்ன சொல்லுவானா, இந்த ஒரு அடியான் யாஹன்னான் யாமன்னான் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சான், இந்த ஒரு இஸ்மின் பரக்கத்தால் அவனை வந்து சொர்க்கத்துக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி நாளை மறுமையில் நரகவாதியாக இருந்தாலும் கூட அதிலிருந்து அல்லாஹத்தில் காப்பாற்றக்கூடிய ஒரு சிறந்த இஸ்மு தான் யாஹன்னான் யாமன்னான் யா அல்லாஹ். ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் நப்சர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை இந்த ஒரு சம்பவத்தை நப்சர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க. நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த ஒரு இஸ்மை ரொம்ப ரொம்ப பெரிய இஸ்மாக நம்ம நினச்சாங்க. இந்த ஒரு ஹதீஸ் வந்து திருமதி அப்படிங்கிற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்படுது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்போவுமே ஆதாரபூர்வமானதை மட்டும்தான் நம்ம பதிவாக போடுவோம். அதனால இந்த ஒரு இஸ்மு துவா கபூலாகக்கூடிய இஸ்மு இந்த ஜும்மாவுடைய நாளில் இதை ஓதி பலனடைங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா எல்லா விதமான சிறப்பையும் இந்த இரண்டு வார்த்தையிலே நமக்கு கூறியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப இலகுவான அமல். முதல் பதினோரு முறை சலவாத்து ஓதுறீங்க, இரண்டாவது யா ஹன்னான் யா மன்னான் யா அல்லாஹ் அப்படிங்கிறத நூறு முறை ஓதுறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் அப்படிங்கிற துவா ஓதுறீங்க.
அடுத்து திருப்பி சலவாத்து ஓதி பதினோரு முறை நேராக அல்லாஹ் அக்பர்னு சஜ்தாவில் போய் உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். ஓதிய கைகள் இறங்கும் முன்னாடி அல்லாஹத்தாலா கபூல் செய்வான். அழுது மன்றாடி சஜ்தால துவா கேளுங்க. ஏன்னா அல்லாஹத்தாலா ரொம்ப ரொம்ப இரக்கமுடையவன். நம்மளுடைய துவாக்களை கபூல் ஆக்குறதுக்கு இது ஒரு குறிப்பிட்ட நேரம். இந்த நேரத்தில் நம்ம அல்லாஹத்தாலா நம்மளுடைய கைகளை நிரப்பமாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதிகமாக பலனடைங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாதீங்க. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இந்த ஜும்மா நாளினுடைய நன்மையை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.